வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். இதுல ஒரு சின்ன ஸ்பெஷல் இருக்கு. அது என்னன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே பியூர் காட்டன் saree தான். இது செட்டிநாடு காட்டன் saree. இந்த சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட் saree. இந்த saree with பிளவுஸோட வருது. இதோட பாடியில வந்து புட்டாஸ் இருக்கும். பல்லு வந்து ஸ்ட்ரைப்ஸா தான் வரும். இந்த saree பத்தின வேற டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். அதையும் முடிஞ்சா ஃபாலோ பண்ணிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனும் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க என்ன புடவை வேணுங்கிறத உடனுடனே பார்த்துக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரி பத்தின இன்னும் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல இருக்கும். நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா குரூப்ல உள்ள ஆக்டிவிட்டிஸ் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைக்கும் கமெண்ட்டு தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நான் யாருன்னே தெரியாம எனக்கு பணத்தை அனுப்பி நீங்க உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த saree வந்து 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து சாரியோட வித்துலேயே இருக்கும். இந்த சாரில நிறைய பார்டர் டிசைன் இருக்கு. அது வந்து பாடி ஃபுல்லாவே பிளெயினா வரும். அதுல குட்டி குட்டி புட்டாஸ் போட்டிருப்பாங்க. டபுள் சைட் பார்டர் உள்ள saree இருக்கு. இன்னர் சைடு வந்து small border, outer side big border உள்ள சாரீஸும் இருக்கு. உங்களுக்கு என்ன saree வேணும் அப்படிங்கறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி மெசேஜ் பண்ணீங்கன்னா தாராளமா வாங்கிக்க முடியும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 2ல இருந்து 3 நாள்ல saree உங்க கைக்கு கிடைச்சிடும். Saree உங்க கைக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது, அப்படி இல்லை நாம தப்பா வச்சுட்டோம், தப்பான ப்ராடக்ட் வந்துட்டு அப்படின்னா அதை ரீப்ளேஸ் பண்ணி தர வேண்டியது நம்மளோட கடமை. அப்படிங்கிறதுனால நீங்க saree வந்ததும் வாட்ஸ்அப்லயோ இல்லையோ கேமராலயோ ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. Sarees எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. நான் பார்த்ததுமே தெரியுது, ரொம்ப குவாலிட்டியாவும் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 930 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்குது.
இது வந்து ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் யூஸ் பண்ணலாம். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, இல்ல ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஒரு பட்டு சாரியோட லுக்லயே இருக்கும். அதனால ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரி எந்த இடத்துலயுமே உங்களுக்கு கசகசன்னு அந்த ஃபீலிங்கை கொடுக்காது. ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த சாரி. கண்டிப்பா இந்த சாரி வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாரியை கொடுத்து யாருக்காவது கிஃப்ட் பண்ண சொல்லுங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம நிறைய sarees பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான sarees வரும். சில sarees வந்து தின்னா இருக்கும், வீவிங் வந்து ரொம்ப தனித்தனி போட்டிருப்பாங்க. சில sarees வந்து அதே கவுண்ட் உள்ள த்ரெட்டாக தான் இருக்கும். ஆனால் வீவிங் வந்து ரொம்ப க்ளோஸாக பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது அது ரொம்பவே அழகா இருக்கும். நமக்கு இந்த சாரீ சூட் ஆகுமா இல்லை வேற சாரீ சூட் ஆகுமான்னு நீங்க முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு சாரியை நீங்க பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. ஏன்னா சிலவங்களுக்கு வந்து சாரீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு வாங்கிட்டு போவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதுல வந்து நமக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புறதுக்காக கேட்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்து திருப்பி அனுப்பணும்னா கண்டிப்பா நம்ம எடுத்துக்க மாட்டோம். அதனால நீங்க ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி உங்களுக்கு கலர் எது, அந்த பார்டர் டிசைன் எங்க என்ன அப்படிங்கிறத அதுல இருக்க போட்டோவை கொடுத்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கொரியரை நம்ம அனுப்பி விட்டுருவோம். அது ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி கொரியர் வந்து உங்களுக்கு ரீச் ஆகுற டைம் மாறும். நார்மலா தமிழ்நாடுக்குள்ளனா 1 ஆர் 2 டேஸ்ல கிடைச்சிரும். அதுவே அவுட் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னா உங்களுக்கு 4 to 6-7 days கிட்டக்க ஆகும். அப்படிதான் கிடைக்கும். ஏன்னா அங்கே இப்போ வந்து நம்ம நார்மல் போஸ்ட்ல தான் போடுறோம், கொரியர்ல போடுறது கிடையாது. எங்கேயா போய் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருது, ஸ்டக் ஆகி நின்றுது, இல்லை ரொம்ப டிலே ஆயிருது அப்படிங்கிறதுனால போஸ்டர்ல போடுவோம். போஸ்டர்ல போட்டால் கரெக்டாக உங்களுக்கு 1 வீக்குக்குள்ள வந்துடும். அதே மாதிரி போஸ்டர்ல போட்டோம்னா அதுக்கான ட்ராக்கிங் நம்பர் உங்களோட மெசேஜ்லேயே வந்துடும், கஸ்டமரோட மெசேஜ்ல வந்துடும். நீங்க ஒரு ரீசெல்லராக எடுத்தீங்கன்னா உங்க நம்பரும் கொடுத்துருவோம், கஸ்டமர் நம்பரும் கொடுத்துருவோம். உங்களோட நம்பருக்கோ இல்லை கஸ்டமர் நம்பருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்க உங்க பார்சல் எங்க இருக்குன்னு அப்பப்போ செக் பண்ணி கூட பார்த்துக்க முடியும். இதுல இருக்க எல்லா கலருமே ரொம்ப அழகழகா, ரொம்ப வித்தியாசமா, ட்ரெடிஷ்னலா, ரொம்ப சூப்பரா இருக்கு. கங்கா ஜமுனா பார்டர் இருக்கு, டபுள் சைடு பெரிய பார்டர் இருக்கு, ஒரு சைடு சிங்கிள் பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர் வருது. அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இப்ப இது வந்து கேப் பார்டர் உள்ள சாரி. ஆனா சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு கட்டிக்கிறதுக்கு. நீங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னா 100% ஒர்த்து. இந்த சாரியோட ரேட் வந்து 930 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். வித் பிளவுஸும் வந்துருது. உங்களுக்கு சாரியோட சேர்த்தே பிளவுஸ் வந்துருது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த சந்திப்போம்.